உங்கள் வீட்டில் எலி, பல்லி, கரப்பாம்பூச்சி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஏதாவது பாத்திரத்தில் நம்ம ஸ்பூன் போட்டு வைப்போம், இல்லை கரண்டியாக இருந்தாலுமே போடும்போது வழுக்கிட்டு வழுக்கிட்டு இந்த மாதிரி உள்ளே போய் விழுந்துடும். இந்த பாத்திரம் அதுக்கேற்ற மாதிரி ஸ்பூன் கரெக்டாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா உள்ளே போய் விழுந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரப்பர் பேண்டை எடுத்துகிட்டு அந்த ஸ்பூனில் இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாட்டி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அது நல்லா ஸ்டிஃபாக நின்றுடும். கொஞ்சம் மேலே ஏற்றுற மாதிரினா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணும், எப்படி நிற்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா உங்களுக்கு அது உள்ளே போய் வலிக்கிட்டு விழாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டிஃபாக நிற்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ரிமோட் எங்கேயாவது கையில் வச்சுட்டு யூஸ் பண்ணும்போது மேலேயோ கீழேயோ எங்கேயாவது வச்சுருவோம். அது அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா வழுக்கிட்டு கீழே விழுந்துற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து வளவலன்னு இருக்கிறனால ஈஸியாக வந்து உங்களுக்கு வழுக்கிட்டு விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி ரப்பர் பேண்டை வந்து மேலே ஒரு ரப்பர் பேண்ட் மாட்டி விட்டுருங்க. கீழே இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு அது நல்லா வந்து அந்த ஃப்ளோரோட இல்லை டைல்ஸோட நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் ஆயிரும். அங்கேயும் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூவ் ஆகாது, நல்லா ஸ்டிஃபாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம ஜூஸ் வாங்கும்போது இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ்லாம் கிடச்சிச்சின்னா எடுத்து வச்சுக்கோங்க, நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதோட கேப்பில் வந்து குட்டி குட்டி ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு மூடி அளவுக்கு வந்து நான் லைசால் தான் சேர்த்துக்கிறேன். லைசால் கூடயே வந்து கற்பூரம் இருந்தால் அதை வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு ரெண்டு கற்பூரம். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டெலீட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நான் இதில் வந்து ஆட் பண்ண முடியல அந்த கிளிப்பை. இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனோட சிங்கில் தான் வந்து நிறைய கரப்பாம்பூச்சிலாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நைட் டைமில் இந்த ஹோல்ஸ் வழியாக தான் கரப்பாம்பூச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நுழையும். ஸோ நல்லா பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு சிங்கை நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேப்பரை வந்து அந்த கேப்பில் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த தண்ணியை வந்து அந்த பேப்பர் மேலே சுற்றி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி பண்ணி விடும்போது இதோட ஸ்மெல்லுக்கு வந்து கரப்பாம்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்து மேலே வந்து வராமல் அப்படியே இருக்கும் கண்ட்ரோலாக. ஸோ நம்ம கிச்சனில் நுழையிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சான்ஸ் இருக்காது. நல்லா உங்களுக்கு வாசனையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்க்கு நம்ம யூஸ் பண்ணாத இந்த மாதிரி ஃபுட்டு வாங்கும் போதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து கோதுமை மாவு, அரிசி மாவு, மைதா மாவு எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நீங்கள் வந்து வினிகர் சேர்த்து இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, லைசால் கற்பூரம்லாம் சேர்த்து அந்த தண்ணியை தான் நான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கிற எலி, கரப்பாம்பூச்சி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மெடிசன் நீங்கள் ரெடி பண்ணி வச்சாலே போதும். இந்த அரிசி மாவு, கோதுமை மாவு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலிகளுக்கு ரொம்பவே அட்ராக்டாக இருக்கும்.
ஸோ அதுக்காக தான்
தான் நம்ம வந்து இதை வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பால்ஸ், எத்தனை பால்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டிப் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சாலே போதும், உங்கள் வீட்டில் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிற எலி, பல்லி, கரப்பாம்பூச்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓடி போயிடும். உங்கள் வீட்டு பக்கம் வரவே வராது. ஸோ நான் இங்கே வந்து ஒரு நாலு பால்ஸ் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து பழைய எக்ஸ்பிரியான மாத்திரை இல்லை பேராசிட்டமால் மாத்திரை எந்த மாத்திரையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து இந்த மாதிரி கவர்லேருந்து எடுக்காங்க எடுக்காதீங்க. அதுக்கு மேலேயே வச்சு இந்த மாதிரி இடிக்கல்லை வச்சு நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தட்டி விட்டாலே போதும், உங்களுக்கு நல்லா பவுட்ரு ஆயிரும். ஸோ இப்போ வந்து இந்த பவுட்ரை வந்து இந்த பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பவுட்ரை வந்து இதில் நம்ம சேர்த்துட்டோம். இது சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து கம்ஃபோர்ட் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கம்ஃபோர்ட் சேர்த்ததுக்கப்புறம் இது மூணுத்தையும் வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடாது. ஸோ இது கூட வந்து நான் வந்து எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அதை அட்ராக்ட் பண்ணும். அட்ராக்ட் பண்ணி அதை வந்து சாப்பிட வச்சிரும். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது எலி வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு பயங்கரமான ரியாக்ஷன் நடக்கும். ஸோ அதோட உங்கள் வீட்டு பக்கமே வராது. அது மட்டும் இல்லாமல் இது கரப்பாம்பூச்சி, பல்லிக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல மெடிசனாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பால்ஸ், ஸோ அதுக்குள்ளே வந்து இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃப்பை வந்து ஒரு ஸ்டஃப் மாதிரி வச்சு ரெடி பண்ண போகிறோம்.
ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து அதுக்கு அட்ராக்டாக இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே நம்ம வந்து வினிகர்லாம் சேர்த்துருக்கனால, லைசால் சேர்த்துருக்கோம், இதெல்லாம் சேர்த்துருக்கனால அதுவே வந்து பார்த்திங்கன்னா அது வயிறுக்கு வந்து ஒத்துக்காமல் அப்செட் ஆயிரும். அந்த தண்ணியில் வந்து நம்ம கற்பூரம் அப்புறம் வந்து லைசால் சேர்த்துருக்கோம். நீங்கள் இது ரெண்டுமே இல்லைன்னா வினிகர் மட்டும் கூட சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம் அந்த மாவை. இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வைக்கிறோம் இல்லையா இந்த ஸ்டஃப்பு, இந்த ஸ்டஃப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாத்திரை சேர்த்துருக்கோம், பேராசிட்டமால் மாத்திரை. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சிலாம் இருக்குன்னா கிச்சன் கவுண்டர் டாப்பில் நீங்கள் போட்டு வைக்கும்போது இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா எல்லாமே வந்து இறந்து போய் கிடக்கும். பட் ஆனால் நைட் டைமில் இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம கிட்ஸோட சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்து நீங்கள் செக் பண்ணி இருந்துச்சுன்னா அதை எடுத்து தூக்கி போட்டுருங்க. ஸோ இதில் நம்ம சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளும் வந்து பார்த்திங்கன்னா அதை அட்ராக்ட் பண்ணும், அதோட ஸ்மெல்லை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி சேர்த்துருக்கோம். இப்போ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கே ஏதோ நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். இதை வந்து இதோட ஸ்மெல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நம்ம சேர்த்துருக்கோம். பட் அது கூடயே வந்து அது வயிறையும் வந்து பார்த்திங்கன்னா அப்செட் பண்ணுறதுக்கு நம்ம மாத்திரை, கம்ஃபோர்ட் இந்த மாதிரி விஷயம்லாம் சேர்த்துருக்கனால உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எலி தொல்லை வந்து பார்த்திங்கன்னா போயிடும். நிறைய பேர் வந்து காரில் வந்து எலி பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கலாமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வைக்கலாம். இப்போ நான் வந்து இங்கே கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சுருக்கேன். ஸோ இந்த உருண்டையை வந்து நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்பில் உங்களுக்கு எங்கெல்லாம் பல்லி தொல்லை இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு விடலாம். இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஹெவியான ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லி வந்து வரவே வராது. ஸோ இந்த மாதிரி கிராசரி ஐட்டம்ஸ் அடுக்கி வச்சுருக்க இடத்துல கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு உருண்டை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சா போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கரப்பான்பூச்சி, பல்லி எல்லாமே வந்து தலை தெறிக்க வீட்டை விட்டு ஓடி போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.